நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர் யார் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் சுபகிரகங்கள் இருந்தால் அந்த அமைப்பை பெற்றவர் சிறந்த புகழுக்கு உரியவராக விளங்குவார். மக்கள் மத்தியில் செல்வாக்கும் மதிப்பும் பெற்றவராக பெருமையுடன் வாழ்வார். நல்ல அறிவும் திறமையும் சுறுசுறுப்பும் இவரிடத்தில் காணப்படும். சீமான் என்று பாராட்டும்படியாக அதிக செல்வத்துக்கு அதிபதியாகவும் எல்லா விதமான பாக்கியங்களுடன் பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவராக இவர் விளங்குவார். ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் அந்த அமைப்பு உள்ள ஜாதகர் நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் வாழ்வார். வாழ்வில் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை சமாளித்து சிறப்பான வாழ்க்கையை நடத்துவார். உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் மத்தியில் புகழுடனும் பெருமையுடனும் வாழும் யோகசாலியாக இவர் விளங்குவார். ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் அமைய பெற்றால் அந்த அமைப்புள்ள ஜாதகர் தாராளமான மனமுடையவராகவும் தம்மிடத்தில் உள்ள பொருட்களை பிறருக்கு வழங்கும் இரக்க குணம் மிகுந்தவராகவும் இருப்பார். இவரது பெருந்தன்மையால் மக்கள் எப்பொழுதும் இவரை சூழ்ந்து காணப்படுவார்கள். சுற்றத்தார்களும் நண்பர்களும் உறவினர்களும் இவரிடத்தில் அன்புடனும் மரியாதையுடனும் பழகுவார்கள். இவர் நம்மிடத்தில் உள்ள பொருட்களை மற்றவர்களுக்கு அளிப்பதிலேயே விருப்பம் உள்ளவராகவும் கருணையும் தர்ம சிந்தனையும் உடையவராகவும் இவர் காணப்படுவார் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.